காலை வணக்கங்கள். எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமென்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் திளையென ஒரு நலவேலும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாளனுக்கு திருநாளாகும். பாவேந்தர் பாரதியினுடைய வரிகளுக்கு ஒப்பான ஒரு நபர் என்றால் நிச்சயமாக அது நமது சிலம்பரசன் ஐயாவை சாரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ் மண்ணிற்காகவும் தான் வாழ்ந்த சமுதாயத்திற்காகவும் பல்வேறு கட்ட பிரச்சனைகளை என்ன விஷயமாக இருந்தாலும் நல்லா ஆழ்ந்து அந்த மக்களுக்காகவே செய்ய வேண்டும், இந்த மக்களுக்காக பாடுபட வேண்டும். தன்னை சார்ந்து இருக்கின்ற மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது சுற்றி இருக்கின்ற சமுதாயமாக இருக்கட்டும், அதை நோக்கிய சிந்தனையோடு எப்பொழுதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஐயா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கருத்து கொள்கைகள்லாம் நான் நினைக்கிறதுக்கு கொஞ்சம் எதிர் விதமாக இருக்கும். அதாவது கருத்து கொள்கைகள் வேற, பட் அவருடைய சிந்தனை என்ன ஓட்டங்கள் நிறைய சமயங்கள் அவர் வேற மாதிரி சொல்வார், நான் அதுக்கு மாற்று கருத்து சொல்லுவேன். உடனே அவருடைய ஒரே வார்த்தையில முடிச்சுக்குவார், இது குறித்து விவாதிப்போம் அப்படின்னு சொல்லி முடிப்பார். நிறைய சமயங்கள்ல நாங்க வந்து புலன குழுவாக இருக்கட்டும், வேற எந்த குழுவாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு செய்தியா இருந்தா அவர் ஒரு செய்தியை போடுவார். அந்த செய்திக்கு மாற்று கருத்தை நான் உடனே போடுவேன். ரெண்டு பேரும் இதை பத்தி நாங்க டீப்பா டிஸ்கஸ் பண்ணுவோம். இருந்தாலும் எங்களுக்குள்ள அந்த எந்த விதமான பிரிவினைகளோ எதுவும் வராது. அந்த கருத்தை அவர் அவருடைய பாணியில சொல்லுவாரு, நான் என்னுடைய பாணியில சொல்லுவேன். அந்த பிரச்சனையை வந்து எப்படி சீர்தூக்கி பார்க்கலாம், இதுக்கான தீர்வு என்னன்னு கேட்பார். அப்ப ஒரு சில சமயங்கள்ல தீர்வு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இருந்தாலும் அந்த விவாதம்ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த ஒரு நல்ல ஒரு சிந்தனையோட்ட ஒரு விவாதமாக இருக்கும். நீங்க இப்ப துண்டு போட்டது கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஐயாவுக்கு மஞ்சள் கலர் துண்டு போட்டாங்க. நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்க? எத்தனை பேர் கவனிச்சீங்க? முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மட்டும்தான் அந்த துண்டு மஞ்சள் கலர் துண்டு போட்டிருப்பாரு. ஐயாவும் ஒரு சால சிறந்த அறிஞர்ங்கிறதுக்காக, முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு ஒப்பானவர்ங்கிறதுக்காக அவங்க வேணும்னு பார்த்து போட்டாங்களா பார்க்காத போட்டாங்களா எனக்கு தெரியல. பட் இயற்கையாகவே அது அமைகிறதுங்கிறது பாத்தீங்கன்னா நீங்க வந்து அது ஒரு மிகப்பெரும் ஒரு சால சிறந்த ஒரு விஷயம். ஐயா வந்து தமிழ்ல ஒரு வித்தகர். நிச்சயமா நான் இங்க அந்த பள்ளிக்கு வரும்பொழுது வேப்பூர்ல இருக்கும்போது நம்ம பல நிறைய மேடைகள் பேசியிருக்கேன். நான் இங்க வந்த பிறகு நான் பார்த்து வியந்த, ஏன்னா நம்மையும் மேல நான் பெரிய ஆள் நான் சொல்ல வரல, இருந்தாலும் நான் பார்த்து வியந்த அவர் பேசும்போது அவர் மொழிகள் நான் நிறைய நேரம் பிரேயர்ல பேசும்போதாக இருக்கட்டும், வேற மேடைகள்ல பேசுறதாக இருக்கட்டும், அவர் பேஸ்புக்ல போடுவாங்க அடிக்கடி. அந்த பேச்செல்லாம் நான் கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப அற்புதமாக, ரொம்ப ஸ்பான்டேனியஸா கருத்துக்கள் ரொம்ப ஆழமாக இருக்கும், ரொம்ப நீண்ட நேரம் பேசக்கூடிய நபர். இப்ப என்னெல்லாம் பேசுங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுவோம், அதுக்கு மேல நம்மளால பேச முடியாது. கருத்துக்கள் அவ்வளவுதான், அன்றைய கருத்துக்கள் அதோட முடிஞ்சு போயிடும். பட் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நாள் முழுதுக்கும் பேச சொன்னா கூட அற்புதமாக கருத்துக்களை, அதாவது கருத்துக்கள் வந்து எப்படின்னா பிறரை சோர்வடைய வைக்காமல் அந்த எண்ண ஓட்டங்கள் பாத்தீங்கன்னா வந்து அடுக்கடுக்காக ஒரு தொடர்வண்டி போல கரெக்டா தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம அப்படி இல்லை, பேசணும்னா ஒரு 5 நிமிஷம் பேசுவோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வார்த்தைகள் வராது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருப்பாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், எப்படி உங்களுக்கு போர் அடிக்குமா அடிக்காதா, எனி டைம் புத்தகத்தை கையில வச்சுட்டே இருக்கீங்க. அதுக்கு இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு பச்சை பேனா வச்சுட்டு அண்டர்லைன் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் நிறைய அவருடைய புத்தகங்கள் அவர் எழுத பார்த்துருக்கிறேன். அவர் படிப்பார், இளங்கோவன் சார் கூட படிப்பார், நான் நிறைய தடவை பார்த்துருக்கிறேன். இவர் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த புத்தகத்துல அண்டர்லைன், நாங்க டிஆர்பி படிக்கும் பொழுது இல்ல வேற ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கும் போது நாங்க அண்டர்லைன் பண்ணி ஒரு டீம்ஸ் எடுக்கிறது வழக்கம். ஆனா ஐயா பாத்தீங்கன்னா அவருடைய புத்தகத்துல அந்த புத்தகங்கள் எந்த புத்தகமாக இருக்கட்டும், அவருடைய புத்தகங்கள்ல பாத்தீங்கன்னா வரிகள் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக, வார்த்தைகள் மனசுல அப்பதான் நிற்குங்கிறதுக்காக அது ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு அற்புதமான ஒரு கவிஞர் அல்லது ஒரு ஆசிரியர், ஒரு நபராக இருக்கட்டும், ஒரு புத்தகத்தின் மேல் காதல் கொண்ட ஒரு நபர், புத்தகத்தின் மீது வந்து ரொம்ப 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 பற்று கொண்ட நபர்னா கண்டிப்பாக நீங்க அண்டர்லைன் பண்ணி படிச்சா மட்டும்தான் இருக்கும். யார் ஐயாவை பார்க்கும்போது என்னுடைய கெமிஸ்ட்ரி மாஸ்டர் வந்து பிஷப் என்னுடைய கெமிஸ்ட்ரி மாஸ்டர் மிஸ்டர் லக்ஷ்மணன் கேள்விப்பட்டு, நீங்க எத்தனை பேர் தெரியும் தெரியல, one of the talented person அவர். அவர் கெமிஸ்ட்ரியில ரொம்ப மிகப்பெரிய ஒரு வித்தர். அவர் மாதிரி அவரோட ஞாபகம் தான் எனக்கு வரும். ஏன்னா அவர் புத்தகம் கெமிஸ்ட்ரி புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் பண்ணிட்டே இருப்பார். பென்சிலால் சர்க்கிள் பண்ணுவார், பென்சிலால் சர்க்கிள் பண்ணுவார், சைடில் வந்து அதுக்கு டெஃபினேஷன் செய்திருப்பார், அவருடைய விளக்கங்கள்லாம் இருப்பார். அவருடைய புத்தகங்கள் பார்ப்போம். அதை ஒப்பிடும்போது நான் ஐயாவோட புத்தகத்தை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஐயா வந்து நிறைய சமயங்களில் சொல்லுவார், நான் ஒரு நாவல் எழுதி கொண்டிருக்கிறேன், அதுல ஒரு சில நம்ம பள்ளியில் இருக்க ஒரு சில நபர்களை நான் வந்து அதுல ஒரு பாத்திரமாக எழுத போகிறேன், அதை வச்சிருக்கேன் அப்படின்னு. அதுல உங்களுக்கும் ஒரு பாத்திரம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் ஆவலுடன் அந்த நாவலை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன். எப்போது அந்த நாவல் வெளிவரும் என்று தெரியவில்லை. மிகச்சிறந்த நண்பர். கடந்த 6 ஆண்டுகளாக அவரோடு நான் சேர்ந்து பயணித்திருக்கிறேன். நிறைய விஷயங்களை விவாதித்திருக்கிறோம். பள்ளி சார்ந்த விஷயங்கள், பள்ளி அல்லாத பிற விஷயங்கள், பள்ளி நலன் சார்ந்த விஷயங்கள், நிறைய விஷயங்கள் ஐயாவோடு விவாதித்திருக்கிறோம். ஐயா வந்து ஒரு சிறந்த மனிதர், சிறந்த அறிஞர். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழகிறதுக்கு ஒரு இனிய நண்பர்னு சொல்லலாம். நீங்க எப்ப எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் சரி, எப்போனா நீங்க என்ன விஷயம் கேட்டாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவரால் முடிந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு நண்பர் அப்படின்னு வந்து சொல்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. புதிய பள்ளியில அன்னைக்கு பதவியேற்க போகும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியம், அவ்வளோ நண்பர்கள். என்னால நமக்கு தெரிஞ்சு ஒரு பதவியேற்க போறோம்னா ஒரு 10 பேர் 20 பேர் வருவாங்க. இந்த சினிமா படத்துல ரஜினி படத்தை சொல்லுவாங்க, இது வந்து நான் சேர்த்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்க. நான் நிறைய இப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அன்னைக்கு அவ்வளோ நண்பர்கள், எல்லாரோட முகத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த புன்னகை பாத்தீங்கன்னா வந்து அளவிட அளவிடும் வேணும்னா கட்டாயப்படுத்தி கூப்பிட்டுனா முகம் வேற மாதிரி காமிச்சிடும். அவருடைய நண்பர்கள் ஐயா ஜாயின் பண்ண அங்க போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவர் சுத்தி அவ்வளவு பேர் நிக்கிறாங்க, வேற யாரோ ஒரு நண்பருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேரும் அவ்வளவு மகிழ்ச்சியோட, ஆனந்தத்தோட, ஆரவாரத்தோட ஐயா பதவி ஏற்பதற்காக அங்க வந்து இருந்த அத்தனை நபர்களுடைய முகங்களிலும் வந்து பெரிய பாத்தீங்கன்னா அவங்க சாதித்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அந்த விஷயம் என் முகத்துல தெரிஞ்சிச்சு. ஐயா அவர்கள் பணி எப்பவுமே அவர் அப்படிதான் இருப்பார், அதை மாற மாட்டார். அதில் எனக்கு தெரியும், நல்லா மாற்று கருத்து கிடையாது. தலைமை ஆசிரியராக போனாலும் சரி, நாளைக்கு DO கூட போவாரு, அது சிஓக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. எங்கே போனாலும் அவர் வந்து நிச்சயமாக மாற மாட்டார். ஐயா ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு நண்பர். நம்மள இருந்து பதவி உயர்வு பெற்றனால நம்மள்ட்ட விலகிட்டார், பட் மனதளவில் அவர் வந்து எங்கிருந்து விலகவே இல்லை. ஐயா அவர்கள் தன்னுடைய பணியிலே மிக சிறப்பாக எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு எப்பொழுதும் அருள் புரிவார். அவர் பணி சிறக்க இறைவனுடைய பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.